ஆஸ்ட்ரோமணி நேயர்களுக்கு என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசியான விருச்சிக ராசிக்கு 2026 வருடாந்திர பலனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். 2026 விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்க போகுது அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு காலமாக இருக்குங்க. பட்டையை கிளப்ப போகுது அப்படின்ற சொல்ற அளவுக்கு டைம் சூப்பரா இருக்கு. சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ஆமா உண்மைதாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்க, சரிங்களா, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்க அல்லது வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி தடையாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க விருச்சிக ராசியாக இருந்தாலும் கூட நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா தொழில் விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வெற்றி அடைய போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாம ஆடம்பர பொருட்கள், என்ன மாதிரி பொருட்கள் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், நகை, என்ன வேணா இருக்கணும். ஆடம்பரம் சார்ந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை விருச்சிக ராசி ஆக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வீடு இத்தனை வருஷம் கட்ட முடியாம இருந்திருந்தீங்க, பல காலமாக தடைப்பெற்று பெற்று இருந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் 2026 அக்டோபர் 10வது மாதம் வரையுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க இப்பவே முயற்சி பண்ணீங்கன்னா, ஏன் நீங்க இப்பவே முயற்சி பண்ணாலுமே வீடு கட்டக்கூடிய சிந்தனை நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சார் வெளிநாடு தான் போகணுமா, வேலைக்கு தான் போகணுமா அப்படின்னா நாங்கள் வீட்டில் தான் சும்மா தான் இருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களாக இருந்த கேட்கும்போது கண்டிப்பாக அப்படி மட்டும் கிடையாது. நீங்கள் உள்ளூருக்குள்ளேயே டிராவல் பண்ணுவீங்க, வீட்டுக்குள்ளே சும்மாவே இருக்க மாட்டீங்க. விருச்சிக ராசி 2026 வெளியே பயணம் பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க, சரிங்களா? வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காலமாக இது கண்டிப்பாக இருக்காது. முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். இந்தியாவுக்குள்ள டிராவல் புக் பண்ணீங்கன்னா போயிட்டு வந்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான காலம் தான் இந்த காலம் இருக்கும். வீட்டில் வந்து சந்தோஷங்கள் நிகழுங்க. கணவன் மனைவி இடையிலாக இருக்கட்டும், அல்லது தந்தை, தாய், தந்தை, அண்ணா, தம்பி, சகோதரர், சகோதரியோட உறவுகள் உங்களுக்கு மேம்படும், சரிங்களா? இது காலபுருஷத்துக்கு தத்துவத்துக்கு 8வது ராசியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசியோட தாய்க்கு, விருச்சிக ராசியாக இருக்கக்கூடிய உங்களோட தாய்க்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். சிடு சிடு சிடுன்னு அம்மாக்கள் கோவப்பட்டுட்டே இருப்பாங்க இந்த காலகட்டத்துல. கொஞ்சம் நிதானம் தேவை. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசியோட அம்மாக்கு கால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருச்சிக ராசி நேரான உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த நீர் நீர் சம்பந்தமான ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிக்கோங்க. டாக்டரை வந்து எப்பயுமே கன்சல்ட் பண்ணணும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. இது நான் அட்வைஸ் பண்றது. சரிங்களா? சார் என்ன சார் கொஞ்சம் நல்லதாகவே சொல்றீங்க, வேற ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, கெட்டது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில சில சின்ன சின்ன சங்கடங்கள் நடக்கலாம், ஒரு சின்ன ஏமாற்றங்கள், குழப்பங்கள் ஏற்படும். சரிங்களா? ஏமாற்றங்கள், குழப்பங்கள், சந்தேக புத்தியை ஏற்படுத்தும். சபல சிந்தனைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெளியே வீட்டுக்கு வெளியே இருக்கிற நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்துடும். அது மூலியமாகவும் கூட சில அவமானங்களை நிகழ்த்தக்கூடிய காலம் இது. பெண்களாக இருந்தால் மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புதுசா தோன்றும். சரிங்களா? இல்லைன்னா அதை மேற்கொண்டுட்டு இருப்பீங்க. ஏன்னா இப்பவே உங்களுக்கு அந்த மாதிரியான காலகட்டம் இல்லையா? அதனால 2026 வரையுமே மாதவிடாய் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும், அல்லது புதிதாக ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி ஒண்ணும் இல்லைங்க, சூப்பரா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது மட்டும் கிடையாது, நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இத்தனை நாள் தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா நடக்க போகுது. சில விஷயங்கள் மாறுபடலாம். ஏன்னா அடுத்த 2026 10வது மாதம் அக்டோபருக்கு மேல சில விஷயங்கள் மாறுபடலாம். ஏன்னா கோச்சாரப்படி ராகு கேது மாற்றங்கள் ஏற்படுறதுனால 2026 வரையும் நீங்க பயப்படாம எந்த ஒரு விஷயங்களும் இல்லாம நல்ல மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு சில மாற்றங்கள் ஏற்படும். அது வரைக்கும் நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னதான் நம்ம ராசியை வச்சு சொன்னாலும் ராசியை வச்சு பார்க்கும்போது ஒரு 50ல இருந்து 60% பலன்களை மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். உண்மையான விஷயங்கள் உண்மையாக நிறையா கரெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 100ல இருந்து ஒரு 200% நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை வச்சு மட்டுமே தான் நம்மளால கூற முடியும். அதனால சில பேருக்கு இந்த 50ல இருந்து 60% சுய ஜாதகத்தை பொறுத்து மாறலாம். சரிங்களா? அதனால முழுக்க முழுக்க ராசி பலன் மட்டும் இல்லாம சுய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 7904563927. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், உங்கள் கொலீக்ஸாக இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல அவங்க விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்குமே நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.